கேள்வியாவது ஒழுங்கா இருக்கா பாரு, கேள்வி கேட்க தெரியல. அப்ப என்ன அறிவார்ந்த ஒரு குழு வச்சிருக்க நீ? தேர்வாணையத்தில் கேள்வியை தயாரிக்கிற அமைப்பு குழு எப்படி இருக்கு? அதுலயே உன் தரம் தெரியுது. இது மட்டும் நினைக்காத, ஒயிட் ஹால், இது வரலாற்றியலில் ஒயிட் ஹால், இதுக்கு இணையான ஒரு சொல்லை இதுக்கு விளக்கம் சொல்லு, ஒயிட் ஹால் அப்படின்னு கேட்கிறப்பல. அது வெள்ளை மாளிகை America, Russia மாளிகை, வாஷிங்டன் மாளிகை, அப்படியே போட்டுட்டு வந்து கீழே என்ன சொல்றான்? பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு போட்டிருக்கான். பிரிட்டனின் அரசு அலுவலகம், ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு வச்சிருக்கான். கீழே இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், விடை தெரியவில்லை, இதுல எதையாவது ஒண்ணு சரி இப்ப எழுதுன்றான், குறிச்சு விடுன்றான். இப்ப பிரிட்டனின் அரசு மாளிகைன்னு குறிச்சா அவன் மதிப்பிடுறான். ஆனா உண்மையிலே ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு மாளிகை இல்ல, அது ஒரு தனியார் நிறுவனத்தின் பேர். இந்த மாதிரி பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொண்டு போய் நீ பரீட்சை எழுதுறதுக்கு அவனை கேள்வித்தாள் தயாரின்னு விட்டினா, எழுதுற என் பிள்ளையெல்லாம் பைத்தியமா, கேள்வித்தாள் தயாரிச்சவன் பைத்தியமா, அதிகாரத்தில் இருக்கிறவன் பைத்தியமா? என்னடா அது, என்னது இது? இதெல்லாம் எழுதி வந்தாலும் காசு வாங்கிட்டு தான் வேலை. அவன் என் தம்பி சொன்ன மாதிரி அவன் சொன்னான் பாரு, இது என்னது, இது TNPSC இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்வான என் தம்பி சரவணன் கேட்ட மாதிரி அவன் கேள்வி கேட்டிருக்கான் பாரா. இங்க பேரு ஐயா ஈவே ராமசாமியை பற்றி ஒரு கேள்வி, அண்ணா அவர்களை பற்றி கேள்வி, ஐயா கருணாநிதியை பற்றி கேள்வி. எது தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துல TNPSCல பொது அறிவிடாதெல்லாம் பொது அறிவு. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம் என்ன? அது தெரியாது. உங்களை மாதிரி பைத்தியக்கார பயல்கிட்ட நாட்டை கொடுக்கறதாண்டா சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம். கொடுத்துட்டு எங்க அப்பா வயதை ஒத்தவன்லாம் தம்பி Udhyanidhi ஸ்டாலின் காலில் விழுகிறது இல்லடா, அதான்டா சுயமரியாதை. தன்மானத்திற்கென்று உயிரை விட்ட ஒரு இனத்தை அவமான சின்னமாக அலைய விடுவதாண்டா அதன் நோக்கம். அவமரியாதைகளாக அவமரியாதை சின்னமாக அலைய விடுவதாண்டா சுயமரியாதை நோக்கம். இது எங்கடா இருக்கு சுயமரியாதை? வாழ்க ஒளிகன்னு கத்தணும், காலில் விழுந்து கும்பிடணும், ஐயா சாமின்னு அடிவரடி நிக்கணும். அப்பதான்டா இவனுக்கு, இதான்டா இவன் கண்ட சுயமரியாதை. எங்கடா இருக்கு சுயமரியாதை? எங்க இருக்கு? எங்க இருக்கு?